இந்த வெப்சைட்ல voters.ec.government.in இந்த வெப்சைட்ல போயிட்டு இதுல கொடுத்துருக்காங்க பாருங்க, search your name in voter லிஸ்ட்னு இந்த ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி தாங்க ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஆல்மோஸ்ட் இப்போதைக்கு நீங்க சர்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. இப்போதைக்கு உங்க பெயர் இருக்கா அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ் கொடுத்துக்கலாம். 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓட்டர் ஐடி கார்டு நம்பர் வச்சு சர்ச் பண்ணலாம். சர்ச் பை டீட்டெயில்ஸ், அதாவது நம்பர் தெரியாதவங்க உங்க நேம் வச்சு, ரிலேட்டிவ் நேம் வச்சு, டேட் ஆஃப் பர்த் வச்சு சர்ச் பண்ணலாம். அல்லது மொபைலை வச்சு நீங்க சர்ச் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து பார்த்தா இப்போதைக்கு எபிக் நம்பர் வச்சு கொடுத்துக்கலாம். இதுல போயிட்டு உங்களுக்கான ஓட்டர் ஐடி கார்டு நம்பர் ஏதோ அதை நீங்க கொடுத்துட்டு உங்க ஸ்டேட் சைட் பண்ற மாதிரி இருக்கீங்க. முதல்ல லாங்குவேஜ் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு வந்து பாருங்க அப்படின்னா ஸ்டேட் கேட்டிருக்காங்க. இதுல போயிட்டு உங்க ஸ்டேட் எதுவோ அதை கரெக்டா சைட் பண்ணிட்டு கீழே ஒரு கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்துட்டு சர்ச் அப்படின்ற ஆப்ஷன் நீங்க வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கான டீட்டெயில்ஸ் கீழே ஓப்பன் ஆயிடுங்க. இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா இப்போதைக்கு தற்சமயத்துக்கு இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உங்க டீட்டெயில்ஸ் கீழே வந்து காமிக்காது. இதுதான் பேசிக் இன்ஃபர்மேஷன். ஸோ voter ID number வச்சு சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கான எனிமரேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணிட்டாங்களா இல்லையா நீங்க தெரிஞ்சுக்க இது ஒருக்கு பாருங்க. இது ஒரு ஃபில் எனிமரேஷன் ஃபார்ம்னு இந்த ஆப்ஷன் நீங்க கிளிக் பண்ணிட்டு ஸோ டைரக்டா உங்க எனிமரேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணிட்டாங்களா இல்லையான்றது நீங்க தாராளமா வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுல போயிட்டு உங்களுக்கான ஸ்டேட் வந்து செலக்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டேட் என்ன இப்போதைக்கு வந்து பாருங்க. ஸோ முடிஞ்சதால நம்மளால ஆன்லைன் மூலமாக அந்த ஸ்டேட்டை செக் பண்றதுக்கான ஆப்ஷன்ஸ் கிடையாதுங்க. ஏன்னா தமிழகத்துல அந்த ஆப்ஷன் முடிஞ்சிருச்சு. நீங்க முன்கூட்டியே செக் பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போதைக்கு இதுதான் உங்களுக்கான பேசிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன். இந்த இடத்துல உங்க வந்திருக்கு அப்படின்னா ஆல்மோஸ்ட் உங்க பேர் வந்து டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்ல வந்துருங்க. அவங்களே சொல்லிட்டாங்க, எனிமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்காதவங்களுக்கு அந்த ஒரு 4 கேட்டகரி இருக்கிறவங்க மட்டும்தான் பெயர் வராது. அவங்களும் நீங்க புதுசா அப்ளை பண்ணலாம். ஒருவேளை ஓட்டர் லிஸ்ட்ல பேர் வரல அப்படின்னா நீங்க புதுசா அக்கௌண்ட்டுக்கு, அதாவது புதிய ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணிக்கலாங்க. ஸோ 19 தேதி கண்டிப்பா நம்ம சேனல்ல வீடியோ போடும். உங்க பேர் உங்களுக்கு ஓட்டர் லிஸ்ட் வந்திருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி அப்ப நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்துருக்கான பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவுமே அப்டேட்டா வந்து சேரும்.